தமிழக ஆளுநர் வழங்கிய நினைவு பரிசில் திருக்குறளுக்கு பதில் தவறான வாசகம் இடம்பெற்றிருந்த சம்பவத்திற்கு நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த கோவையைச் சேர்ந்த டாக்டர் V.G மோகன் பிரசாத் பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து அவர் அளித்துள்ள விளக்கத்தில், மூத்த மருத்துவ நிபுணர்களுக்கு திருக்குறள் பொறிக்கப்பட்ட நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டதில் ஏற்பட்ட பிழைக்கு தாமே பொறுப்பேற்பதாக தெரிவித்துள்ளார். அதில் ஆளுநருக்கோ ஆளுநர் மாளிகைக்கோ எந்த தொடர்பும் கிடையாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பிழைக்கு முழு பொறுப்பேற்று ஆளுநருக்கு மன்னிப்பு கடிதம் எழுதியிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மதுரையில் ITI மாணவரின் தலையில் கல்லை போட்டு கொலை செய்து உடலை பெட்ரோல் ஊற்றி எரித்த வழக்கில் 4 சீனியர் மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மதுரையின் தவறான தகவலால் ITI மாணவர் பிரசன்னா தனது சீனியர்களால் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பிரசன்னாவின் நண்பரான ராமரை சில நாட்களுக்கு முன்பாக யாரோ ஒரு நபர் தாக்கிய நிலையில் பிரசன்னா தான் தாக்கியதாக கிடைத்த தவறான தகவலின் பேரில் இந்த கொலை சம்பவம் நடந்துள்ளது. ராமர் தனது சீனியர்களான அபினேஷ், தாமோதரன், அசோக் பாண்டி ஆகியோருடன் சேர்ந்து பிரசன்னாவை இளமனூர் பகுதிக்கு அழைத்துச் சென்று பேசிய போது தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது கல்லால் தலையில் அடித்தபோது பிரசன்னா மயங்கிய நிலையில் கொலை செய்து பின்னர் உடலை பெட்ரோல் ஊற்றி எரித்துவிட்டு தப்பியோடி உள்ளனர். இந்நிலையில் ராமர் மற்றும் அபினேஷ் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் சரணடைந்த நிலையில் தாமோதரன் மற்றும் அசோக் பாண்டி ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே மதுபோதையில் ரயில்வே கேட் கீப்பரை தாக்கிய நபரை போலீசார் கைது செய்தனர். RR நகர் ரயில்வே கேட்டில் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த பர்வேஷ்குமார் என்பவர் கேட் கீப்பராக பணிபுரிந்து வருகிறார். கடந்த 13ஆம் தேதி இரவு முத்துநகர் எக்ஸ்பிரஸ் ரயில் கடப்பதற்காக ரயில்வே கேட் மூடப்பட்டிருந்தது. அப்போது இருசக்கர வாகனத்தில் மதுபோதையில் வந்த சண்முக சுந்தராபுரம் பகுதியைச் சேர்ந்த காளிமுத்து என்பவர் ரயில்வே கேட்டை திறக்க கோரி பர்வேஷ்குமாருடன் வாக்குவாதம் செய்து பின்னர் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பர்வேஷ்குமார் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து காளிமுத்துவை கைது செய்து சிறையில் அடைத்தனர். ராமேஸ்வரம் அருகே தங்கச்சிமடம் புனித சந்தியாகப்பர் ஆலயத்தின் 483வது ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக இந்த விழாவில் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ மதங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். 10 நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேர்பவனி ஜூலை 24ஆம் தேதி இரவு நடைபெறவுள்ளது.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் மிகவும் பழமை வாய்ந்த வேம்புலி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புண்ணிய நதியிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரை மங்கள வாத்தியங்கள் முழங்க ராஜகோபுரத்தில் உள்ள கலசத்தில் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக பங்கேற்று ஓம் சக்தி பராசக்தி என கோஷமிட்டு அம்மனை வழிபட்டனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.